ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போறது வரலட்சுமி விரதத்தை பற்றிய சிறப்பு பதிவு. ஆடி மாதத்திலே வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே அம்பாளை நினைத்து விரதம் இருந்து வழிபாடு செய்வதற்கு உரிய நாள் தான் அப்படின்னாலும் கூட ஆடி மாதத்திலே வருகின்ற இந்த வரலட்சுமி விரதம் அப்படிங்கிறது மிக அதி விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டா, அன்னை மகாலட்சுமி தாயாரே சாருமதிங்கிற ஒரு பெண்ணுக்கு என்னை இந்த நாளிலே நீ விரதமிருந்து வழிபாடு பண்ணின அப்படின்னா உன்னுடைய இல்லத்திலே சுபிக்ஷம் பெருகும், செல்வம் செழித்தோங்கும் அப்படின்னு அன்னையே மகாலட்சுமியே திருவாய் மலர்ந்து அருளிய விரதம் தான் இந்த வரமகாலட்சுமி விரதம். இந்த வரமகாலட்சுமி விரதம் யாரெல்லாம் கடைபிடிக்கலாம் அப்படின்னா, திருமணமான பெண்கள் தன்னுடைய குடும்ப நலனுக்காக, தன்னுடைய கணவர் நல்லா இருக்கணும், நல்ல ஆயுள் ஆரோக்கியத்தோட இருக்கணும், வீட்டுல இருக்கிற அத்தனை பேருமே நல்லா இருக்கணும், வீட்டுல சுபிக்ஷம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக கடைபிடிப்பாங்க. திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல வரன் அமையணும் அப்படிங்கிறதுக்காகவும், திருமணம் ஆச்சு அப்படின்னா அந்த வாழ்க்கையும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் வழிபாடு பண்ணுவாங்க. ஆண்களும் கடைபிடிக்கலாம் இந்த விரதத்தை, கணவன் இல்லாத பெண்களும் கடைபிடிக்கலாம். எல்லாருக்கும் அன்னை மகாலட்சுமியினுடைய அருள் இருந்தாதானே இந்த உலகத்துல நாம சர்வைவ் ஆக முடியும் இல்லையா? அதனால யார் வேண்டுமானாலும் கடைபிடிக்கலாம். இவங்க தான் கடைபிடிக்கணும், இவங்க கடைபிடிக்க கூடாது அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடுமே இதற்கு கிடையாது அப்படின்னு சொல்லலாம். இந்த வருஷம் வரலட்சுமி விரதம் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வருது. வியாழக்கிழமையே நாம அம்பாளை அழைச்சிட்டு வந்து நம்முடைய வீட்டுல எழுந்தருளை பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணிட்டு சனிக்கிழமை புனர்பூஜை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமை அழைச்சிட்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செய்தும் நிறைவு பண்ணிக்கலாம். ஆக மூன்று நாட்கள் கடைபிடிக்கக்கூடிய ஒரு விரதம் தான் இந்த வரமகாலட்சுமி விரதம். வியாழக்கிழமை நீங்க மகாலட்சுமி தாயாரை உங்களுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வரீங்க அப்படின்னா காலையில பத்து முப்பத்தஞ்சுல இருந்து பதினொன்னு ஐம்பத்தஞ்சு வரைக்கும் நீங்க அழைச்சிட்டு வரலாம். மாலை நேரமா இருந்தா ஆறு மணிக்கு மேல நீங்க அழைச்சிட்டு வரலாம். இல்ல நாங்க வெள்ளிக்கிழமையே அழைச்சிட்டு வந்துக்கிறோம் அப்படின்னாலும் கூட காலையில ஆறு மணில இருந்து ஏழு பத்து வரைக்குமே நீங்க அம்பாளை அழைச்சிட்டு வரலாம். வெள்ளிக்கிழமை பூஜை செய்வதற்கு உண்டான நேரம் என்ன அப்படின்னா காலையில ஒன்பது மணியில இருந்து பத்து இருபது வரைக்கும் நாம இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். மாலை நேரம் தான் நாங்க வழிபாடு பண்றோம் அப்படின்னா மாலை ஆறு மணிக்கு மேல நாம வழிபாடு பண்ணிக்கலாம். சனிக்கிழமை புனர்பூஜை செய்யறதுக்கு எந்த நேரம் உகந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஏழே முக்கால்ல இருந்து எட்டே முக்கால் மணி வரைக்கும் நீங்க புனர்பூஜை செஞ்சுக்கலாம். அதே போல பத்தே முக்கால்ல இருந்து பதினொன்னே முக்கால் வரைக்கும் நீங்க புனர்பூஜை செஞ்சுக்கலாம். இல்ல நாங்க ஞாயிற்றுக்கிழமை தான் புனர்பூஜை செய்யறோம் அப்படின்னா காலையில ஏழு மணிக்கு மேல ஒரு எட்டே முக்காலுக்குள்ளாக நீங்க இந்த புனர்பூஜை பண்ணிக்கலாம். பத்து மணிக்கு மேல ஒரு பதினொன்னே முக்காலுக்கு முன்பாகவே இந்த புனர்பூஜையை செய்து முடிச்சிடுறது நல்லது. சரி, இந்த பூஜைக்கான நேரம் எல்லாம் நம்ம பார்த்துட்டோம். நம்ம எப்படி வழிபாடு பண்ணணும்? கலசம் வச்சு வழிபாடு பண்ணலாமா, இல்ல கலசம் இல்லாம திருவுருவ படத்தை வச்சும் வழிபாடு பண்ணலாமா அப்படின்னா ரெண்டு முறையிலையும் வழிபாடு பண்ணலாம். கலசம் வச்சு வழிபடுறது எப்படி, கலசம் இல்லாம திருவுருவ படம் வச்சு வழிபாடு பண்றது எப்படி அப்படின்னு நம்ம கடந்த ஆண்டு பதிவுகள்ல நிறைய கொடுத்துருக்கோம். இருந்தாலும் புதிதாக பார்க்கின்ற சப்ஸ்கிரைபர்களுக்காக சுருக்கமா நாம இதுல பதிவு பண்றோம்.
இப்போ நீங்க கலசம் தயார் பண்ணி வழிபாடு பண்றீங்க அப்படின்னா நீங்க நீர் நிரப்பியும் கலசம் தயார் பண்ணலாம், அரிசி நிரப்பியும் கலசம் தயார் பண்ணலாம். நீர் நிரப்பி தான் நீங்க கலசம் தயார் பண்றீங்க அப்படின்னா எவர் சில்வர் அல்லாத மற்ற உலோக பாத்திரத்துல நீங்க நீரை நிரப்பி அதுல வாசனாதி திரவியங்கள்லாம் கலந்து ஏலக்காய், ஜாதிக்காய், கிராம்பு இந்த மாதிரி வாசனாதி பொருட்களையும் போட்டு மஞ்சள் தூவி ஜவ்வாதெல்லாம் போட்டுட்டு நீங்க வந்து அதுல ஒரு ஒன்பது அல்லது பதினோரு நாணயங்கள் போடணும், எலுமிச்சம்பழம் போடணும். அதற்கப்புறமா நம்ம தேங்காய், மாவிலை தேங்காய் எல்லாம் வச்சு கலசத்தை நிறைவு பண்ணிக்கலாம். கலசத்துல வந்து நூல் சுத்துறது அப்படின்னு ஒரு முறை இருக்கு. எனக்கு நூல் சுத்துறது தெரியாது அப்படின்னா நீங்க பூ மாலை இருக்கும் இல்லையா, பூ நீங்க கட்டியிருப்பீங்க, மல்லிகை பூவோ இல்லை முல்லைப்பூவோ ஏதோ ஒரு பூக்களை வந்து அழகா அதுல வந்து அந்த பாத்திரத்தினுடைய கழுத்து பகுதியில அழகா நீங்க பூ வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம், நூல் சுத்த தெரியாதவங்க. இதே போலதான் அரிசி நிரப்புறதும். அரிசி நிரப்பிட்டு முக்கால் பாகம் வரைக்கும் அரிசி நிரப்பிட்டு ஒரு எலுமிச்சம்பழம், விரலி மஞ்சள், ஏலக்காய், கிராம்பு, ஜாதிக்காய் இந்த மாதிரி வாசனாதி பொருட்கள், ஒன்பது அல்லது பதினோரு நாணயங்கள், காதோலை கருகமணி இதெல்லாம் அதுக்குள்ள நிரப்பிட்டு அதுக்கப்புறமா மாவிலை தேங்காய் வச்சு நீங்க கலசத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். அடுத்ததா இந்த கலசம் தயார் பண்ணியாச்சு. இதை எப்படி வைக்கணும் அப்படின்னா ஒரு மனைப்பலகையில வாழை இலையோ ஒரு பெரிய தாம்பாளத்தட்டோ வச்சு அதுல வந்து அரிசியை நிரப்பி அந்த அரிசிக்கு மேலதான் நாம அந்த கலசத்தை வைக்கணும். கலசம் அப்படிங்கிறது அன்னை மகாலட்சுமி இல்லையா, அன்னை மகாலட்சுமியை ஆவாகனம் பண்ணக்கூடிய அந்த கலசத்தை நாம தரையிலையும் வைக்கக்கூடாது, சாதாரண ஒரு மனைப்பலகையிலையும் வைக்கக்கூடாது. வாழை இலையில அரிசி நிரப்பி அதற்கு மேலாகத்தான் நாம வைக்க வேண்டும். அதனால அந்த மாதிரி வச்சுட்டு நீங்க தேங்காயிலேயே அழகா அலங்காரம் பண்ணிக்கலாம். அந்த முகமெல்லாம் வரைஞ்சு அலங்காரம் பண்றவங்களும் இருக்காங்க. இப்பெல்லாம் நிறைய முகம் வந்து அன்னையினுடைய முகம் வந்து தனியாவே விற்குது. அந்த முகம் வச்சு அழகா ஜடையெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணி பண்றவங்களும் இப்ப இருக்காங்க. அந்த மாதிரி நீங்க உங்களால எந்த அளவுக்கு அலங்காரம் பண்ண முடியுமோ உங்களுக்கு கிடைத்த மலர்களை வைத்து உங்ககிட்ட இருக்கிற அந்த அலங்கார பொருட்களை வச்சு அலங்காரம் பண்ணிட்டு வியாழக்கிழமை நாம குறிப்பிட்ட நேரத்துல வாசல்ல இந்த அலங்க அலங்காரம் பண்ண அன்னை மகாலட்சுமியை கொண்டு போய் வச்சுட்டு மனதார நீங்க வேண்டிக்கணும். வேண்டிக்கிட்டு, அம்மா மகாலட்சுமியே, எங்க வீட்டுக்கு வரமகாலட்சுமியா வந்து எழுந்தருளி எங்களுடைய குடும்ப நலனை காக்க வேண்டும், எங்களுடைய இல்லத்தில் சுபிக்ஷம் பெருக வேண்டும், இல்லத்திலே இருக்கின்றவர்கள் அனைவரும் ஆயுளோடையும் ஆரோக்கியத்தோடையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனதார வேண்டிக்கிட்டு அம்பாளுக்கு அன்னை மகாலட்சுமிக்கு கற்பூர ஆரத்தி காண்பிச்சுட்டு வீட்டுல இருக்கிற பெரியவங்க கையால அந்த கலசத்தை வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வர சொல்லி நீங்க எந்த இடத்துல பூஜை பண்றீங்களோ அந்த இடத்துல அந்த மணப்பலகையை வச்சு அம்பாளை எழுந்தருளை பண்ணிட்டு அன்றைக்கு நீங்க பூஜையை நிறைவு பண்ணிட்டு ஒரு சுண்டல் மாதிரி பிரசாதம் தயார் பண்ணிட்டு வந்தவங்களுக்கெல்லாம் கொடுத்து அனுப்பலாம். அப்படி யாருமே வரல, நாங்களாதான் பூஜை பண்றோம் அப்படின்னா அந்த பிரசாதத்தை நீங்க பக்கத்துல இருக்கிற கோவிலுக்கு எடுத்துட்டு போய் அனைவருக்குமே அந்த பிரசாதத்தை கொடுத்து சந்தோஷப்படலாம். அடுத்ததா நீங்க வெள்ளிக்கிழமையும் நாம குறிப்பிட்டிருக்கிற நேரத்துல அம்பாளுக்கு பிடிச்ச நைவேத்தியங்கள், அம்பாளுக்கு பிடிச்சது அப்படின்னு இல்லை, உங்களாலே என்ன நைவேத்தியங்கள் செய்ய இயலுமோ, நைவேத்தியம் சரி, பூஜை பொருட்களும் சரி, நாம என்னென்ன வாங்கி சாற்றுகின்றோம், என்ன புடவை ப சாத்துறோம், என்ன எவ்வளவு மலர்கள் சாத்துறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை.
தூய்மையான மனமும் உறுதியான பக்தியும் தான் முக்கியம். அதனால உங்களால என்ன இயலுமோ அந்த நைவேத்தியத்தெல்லாம் வச்சுட்டு அம்பாளை மனசார வேண்டிக்கிட்டு எங்கள் இல்லத்திலே வரமகாலட்சுமியாக எழுந்தருளி என்றென்றைக்கும் எங்கள் வீட்டிலே சுபிக்ஷம் பெருகவும் செல்வம் தழைத்தோங்கி அனைவருமே நல்ல ஆரோக்கியத்தோடு இருக்கிறதுக்கும் நீ அருள் புரியணும் தாயேன்னு மனசார வேண்டிக்கிட்டு அன்னை மகாலட்சுமிக்கு உரிய போற்றி பாடல்கள், துதி பாடல்கள் எல்லாம் பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். கூட்டு பிரார்த்தனையாக கூட்டு பஜனையா பாடியும் வழிபாடு பண்ணலாம். எங்களுக்கு பாடவெல்லாம் தெரியாது அப்படின்னா ஆஹ் மகாலட்சுமி அஷ்டகம், மகாலட்சுமி அஷ்டோத்திரம், லக்ஷ்மி சகஸ்ரநாமம், திருப்பாவை, குறிப்பா திருப்பாவை. திருப்பாவை அப்படிங்கிறது அன்னை மகாலட்சுமி இந்த பூலோகத்திலே ஆண்டாளாக அவதாரம் பண்ணினப்போ அவருடைய திருவாய் மலர்ந்து பாடியது. அதனால திருப்பாவைங்கிறது மகாலட்சுமி தேவிக்குரிய முக்கியமான ஒரு மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா திருப்பாவைய தினமுமே பாடி வழிபாடு பண்ணினாங்க அப்படின்னா அவங்க எங்கே இருந்தாலும் சரி அவர்களுடைய செல்வ நலனுக்கும் மகிழ்ச்சிக்கும் குறைவு இருக்காது. மகிழ்ச்சி அப்படின்னா என்ன அப்படிங்கறத நம்ம கடந்த பதிவிலே, ஆடி போற பதிவிலையுமே நம்ம சொல்லியிருக்கோம். மகிழ்ச்சி நமக்கு எப்படி வரும் அப்படின்னா நம்முடைய இல்லத்துல இருக்கிறவங்க அனைவருமே உடல் ஆரோக்கியத்தோடும் ஆயுளோடையும் இருந்தாங்க அப்படின்னா தான் நமக்கு மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும். கூடவே செல்வமும் இருந்தா தான் மகிழ்ச்சி கிடைக்கும். இத்தனையும் பூர்த்தி பண்ணி நமக்கு மகிழ்ச்சியை கொடுப்பவள் தான் அன்னை மகாலட்சுமி. அதனால திருப்பாவையை பாடி நீங்க வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னா உங்களுடைய இல்லத்திலே மகிழ்ச்சி அப்படிங்கிறது கிடைக்கும், மன நிம்மதியும் கிடைக்கும். அதனால திருப்பாவை பாடி வழிபாடு பண்றது அப்படிங்கிறது மிக மிக விசேஷம் அப்படின்னு சொல்லணும். இதெல்லாம் எங்களுக்கு பாட தெரியாதே அப்படின்னா இப்ப நிறைய ஆடியோக்கள் கிடைக்குது, யூடியூப்லயும் நிறைய பதிவு பண்ணியிருக்காங்க. நாமளும் கூட நம்முடைய சேனல்ல மகாலட்சுமி அஷ்டகம், திருப்பாவை, அபிராமி அந்தாதி இது எல்லாமே நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். அதையும் கூட நீங்க கேட்டு வழிபாடை நிறைவு பண்ணிக்கலாம். வழிபாடை நிறைவு பண்ணும் பொழுது சுமங்கலி பெண்களுக்கு நீங்க உங்க கையால தாம்பூலத்தை கொடுத்து அனுப்புறது மிக விசேஷம். தாம்பூலத்துல நீங்க வெத்தலை பாக்கு பழம், மஞ்சள் சரடு, மஞ்சள் குங்குமம் இதோட சேர்த்து ரவிக்க துணியும் கொடுக்கலாம். வசதி இருந்தா புடவையும் கொடுக்கலாம். இல்லை எங்களுக்கு வசதி எல்லாம் கிடையாதுன்னாலும் சிம் சிம்பிளா வெத்தலை பாக்கு பழத்தோட மஞ்சள் சரடு, மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சும் கூட நீங்க கொடுக்கலாம். தவறே இல்லை. நம்ம எவ்வளவு செலவு பண்றோங்கிறது முக்கியம் இல்லை இல்லையா? அதனால நீங்க அந்த முறையில உங்களுடைய பூஜையை நிறைவு பண்ணிக்கலாம். அடுத்ததா நீங்க சனிக்கிழமை புனர்பூஜை பண்றீங்க அப்படின்னாலுமே நம்ம குறிப்பிட்டிருக்கிற நேரத்துல நீங்க சனிக்கிழமை பண்றதா இருந்தாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை பண்றதா இருந்தாலும் சரி, அந்த குறிப்பிட்ட நேரத்துல அந்த கலசத்தை எடுத்து அப்படியே உங்க வீட்டுல இருக்கிற அரிசி பாத்திரத்துல அப்படியே இறக்கி வச்சுட்டு அப்பவும் ஒருக்க மனசார அம்பாளை வேண்டிக்கிட்டு, மகாலட்சுமி தாயாரை வேண்டிக்கிட்டு, என்னென்னைக்கும் எங்க வீட்டுல அன்னபூரணியாக எழுந்தருளி அன்னக்குறை ஏற்படாமல் நீ பார்த்து கொள்ள வேண்டும் தாயே, எங்க வீட்டுல சுபிக்ஷமும் பெருகணும்னு மனசார வேண்டிக்கிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த அரிசியிலேயே நீங்க வச்சிருந்து அதுக்கப்புறமா கலசத்தை எப்பொழுதும் போல ஆஹ் எடுத்துட்டு வந்து நீங்க அந்த கலசத்தை பிரிச்சுக்கலாம். அந்த கலசத்துல இருக்கிற எலுமிச்சம்பழம், அரிசி இது எல்லாத்தையுமே நீங்க பயன்படுத்திக்கலாம். அந்த நாணயத்தை எடுத்து ஒரு மஞ்சள் துணியில முடிச்சு போட்டு உங்களுடைய பணப்பை இருக்கிற இடத்துல வச்சுக்கலாம். நீங்க எதுல பணம் வச்சிருக்கீங்களோ அதுல வச்சுக்கலாம். கண்டிப்பாக செல்வம் பெருகுங்கிறது ஐதீகம். சரி, நான் இந்த வழிபாடு பண்ணிட்டேன், எனக்கு பணம் கிடைச்சிரும்னு உங்களுடைய முயற்சியையும் உங்களுடைய உழைப்பையும் வந்து நிறுத்திடக்கூடாது. எப்பொழுதுமே நம்ம நம்முடைய பதிவுகள்ல சொல்றது அதுதான். நம்முடைய உழைப்பும் விடாமுயற்சியும் கூடவே இந்த தெய்வ வழிபாடு இருக்குது அப்படின்னா அது உங்களுக்கு கவசம் போல பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்ப நம்ம மழையில போகும் பொழுது கொடை பிடிச்சுக்கிறது இல்லையா, அதே போலத்தான் நம்முடைய இறை வழிபாடும் நமக்கு உதவி செய்யும். அதனால இறை வழிபாட்டோடு உங்களுடைய முயற்சி, உழைப்பு ரெண்டுமே வேணும். அதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம், மாற்று கருத்தும் வேண்டாம். இந்த முறையில நீங்க வரலட்சுமி விரதத்தை நிறைவு பண்ணினீங்க அப்படின்னா நம்முடைய இல்லத்திலே செல்வம் செழித்தோங்கும் அப்படிங்கிறது நம்முடைய ஐதீகம். இந்த நாள்ல நீங்க வரமகாலட்சுமியை வழிபாடு பண்ணி உங்களுடைய இல்லத்திலே சுபிக்ஷம் பெருகவும், அன்னை மகாலட்சுமியினுடைய அருள் கருணை பொங்கி பெருகவும் அன்னை மகாலட்சுமியை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். இந்த பதிவு உங்க எல்லோருக்குமே உபயோகமா இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.